இதாக தான் இருக்குது பாரு, உதிரியாக இருக்குது, நல்லா இருக்கு.
கடையில மாதிரி இருக்கு.
கடை பிரியாணி மாதிரியே இருக்குல்ல.
போலே. சரி விடு, எவ்வளோ ஒன்று ஊற்றிட்டேன். சரியான பிரியாணி நீ சாப்பிட போகிறோம் சூப்பராக.
ம்
போ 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 போ.
ஏதாவது ஒன்று எடுக்க சொன்னோன்னு வச்சுக்கோ, நாலு மணி நேரம் இழுத்துட்டு போவ டைமு. பசிக்குது ஒரு பக்கம் உக்காந்துட்டு
அதான் தண்ணி குடு.
சரி இப்போ ஸ்டார்ட் பண்ணு. எடுத்து எடுத்துட்டேன் எல்லாத்தையும்.
இப்ப தண்ணி ரேசு.
டென்ஷன் ஏற்றிட்டு தான் நீ உக்காந்துருப்ப.
சரி சரி
சண்டையில் தான் அது போயே முடியும். ஏற்கனவே கொலை பசியில் இருக்கிற நானே உக்காந்துட்டு வீடியோ எடுத்துட்டு உக்காந்துருக்கிறேன்.
சரி வளர், கஷ்டப்பட்டு video போட்டா.
Hi hello friends, sorry tension ஆகிட்டேன். இப்போ வந்து காலையிலேருந்து வந்து வேலையெல்லாம் செஞ்சாச்சு, கடை ஒர்க்கு எல்லாம். இப்போ வந்து மதியம் வந்து என்ன செய்ய போகிறோம்னு காலையில் டிஃபன் சாப்பிட்டாச்சு, இட்லி சட்னி. இன்றைக்கி எந்திரிச்சதே வந்து ஒம்போதுக்கு தான் எந்திரிச்சோம். எல்லாம் ஒர்க்கும் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மதியம் வந்து லஞ்சு வந்து பிரியாணி செய்யலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். நான் பிரியாணி இன்றைக்கி தான் செய்ய போகிறேன்.
அம்மா அம்மா உணல் கான் வேணும்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க, நான் செய்கிறேன்.
அம்மா அம்மா உணல் கான்.
இவங்களுக்கெல்லாம் வந்து சினாக்ஸ் இல்லாதனால ஸ்வீட் கார்ன் அவிச்சு கொடுத்துருக்குறேன். அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு இன்னொரு கார்ன் வேணும்னு கேட்குறாங்க வந்து.
பாய்.
இப்போ வாங்க காட்டுறேன். நான் கார்ன் எத்தனை அவிச்சிருக்கிறேன். இப்போ பிரியாணி செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
என்ன பிரியாணி? ஆமாம்மா,
சிக்கன் பிரியாணி.
நான் மட்டன் தானே.
என்ன பிரியாணி?
ஹாலி.
இவங்களுக்கு வந்து பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், அதனால ஜாலி வேறன்னு சொல்கிறாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஜாலி பிரியா பிரியாணி செய்ய போகிறேன் இன்னைக்கு தான் வந்து.
சரி
பரோட்டா முடிஞ்சதுலேருந்து நேற்று சனிக்கிழமை வரை முடிஞ்சிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்னைக்கு ஒரே
இன்னைக்கு கவுச்சி இல்லாமல் சாப்பிடாம இருக்க முடியல, அதனால இன்னைக்கு பிரியாணி செய்யலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கு.
அம்மா வயிறு வந்துடுச்சு எனக்கு.
இவங்களுக்கு வந்து சாப்பாடுனாலே கொஞ்சம் பிறகு தான், எப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. வை கான் மட்டும் ஒன் பீஸ் சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிடுச்சின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பீஸ்.
அவங்களுக்கு பிரியாணினாவே பிடிக்காது, அதனால வந்து எனக்கு வயிறு நிறைஞ்சிடுச்சின்னு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம், பிரியாணி செய்ய போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மல்லாட்டு எண்ணெய் இது வந்து ஓகேங்களா. இது அரை லிட்ரு வந்து, ஆஹா இது ஒரு லிட்டரா?
ம் அரை லிட்ரு இல்லை, ஒரு லிட்ரு. ஆ
ஒரு லிட்ரு வந்து எவ்வளோ சொன்னாங்க? இரநூத்தம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது மல்லாட்டு எண்ணெய் அரை லிட்ரு. அம்மா வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வர முடியாமல் வாங்கி சமைச்சிட்டு இருக்கிறேன்னா அரை லிட்ரு ஒரு லிட்ரு வந்து இரநூத்தம்பது ரூபா மல்லாட்டில் மல்லாட்டு எண்ணெய்.
சரி சரி, அடுத்து என்ன போகிறது? போடு போடு டக்குன்னு.
ரெண்டு ஒரு இலை சேர்த்துக்கிறேன். நிறைய காரமாக இருந்தால் பசங்களுக்கு பிடிக்காது, அதனால் பட்டை கொஞ்சமாக போட்டுப்போம்.
பட்டை கிராம்பு. ஐயோ, பட்டை இவ்வளோ தானா? ஒரே ஒரு துளியா?
போதுங்க, அது காரமாக அரிச்சிடுது.
பசங்க காரம் இல்லாமல்.
கிராம்பு வந்து பசங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக காரம் இல்லாமல் கிராம்பு வந்து ரெண்டு போட்டுக்கிறேன். கிராம்புல தான் கொஞ்சம் காரமாகவே இருக்கும், அதனால் போதும் அதுவே.
சரி
மட்டும் கொஞ்சம்
பட்டை கிராம்பு போட்டாச்சு. அடுத்தது டக்கு டக்குன்னு போடு.
வாசனைக்கோசரம் ஏங்க
கருவேப்பிலையா?
வெங்காயம் அரை
டக்கு டக்குலாம் போடு. வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து தக்காளி போடு. ம்
தக்காளிலாம் போட முடியாது. வெங்காயம் வதங்கின பின்னால் தான் தக்காளி போட முடியும். இருக்கான்ட்டு எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நாலு பேர் தாங்களா, அதனால சின்னதாக வச்சிருக்கிறேன். வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பொன்னிறமாக நல்லா வதங்கி எடுத்துக்கினா தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அடுத்தது வந்து தக்காளி போடலாம். தக்காளி கூட ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம், அதை போட்டு சேர்த்துக்கலாம் ஒன்றா. இது நல்லா வதக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவு புதினா.
அப்படியா? தக்காளி சோறு சூப்பராக இருக்குமா? ஓ பிரியாணி, சாரி சாரி. ம் நீ நீ தக்காளி போட்டியா நிறையா?
டென்ஷன் ஏற்றாத, தக்காளி சோறு கேட்டதுக்கு
அதனால நான் தக்காளி சோறுன்னு நினச்சிட்டேன். சரி சரி.
நாலு டம்ளர் அரிசி, அதுக்கேற்ற மாதிரி தான் தக்காளி போட முடியும். இல்லை பண்ணால் டேஸ்ட் வந்து வராது. வெங்காயமும் தக்காளியும் எந்த அளவுக்கு, இஞ்சி பூண்டு தான் முக்கியமாக அதிகமாக சேர்த்திக்கணும். இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்த்துக்கினா வாசனையாக தெரியாது.
இப்போ யாருக்குமே பிரியாணி செய்யவே தெரியாதா? நீ சொல்லி தரியா?
ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்லித்தரேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கப்.
ஒரு கப்பு போடுறியா?
போங்க, ரெண்டு ஸ்பூன் போட போறேன். நீ தான் யாருக்கும் பிரியாணி செய்ய தெரியாதான்னு சொல்லிட்டேன், நான் ரெசிபி சொல்லல, ஓகேவா?
சரி சொல்லு, பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ ஆ ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் லாஸ்ட்டாக தான் போடுவேன், ஏன்னா இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்லேயே போட்டுட்டா அது வந்து அடி பிடிச்சிரும். அதில் வந்து கறி மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
முடிஞ்சிச்சு.
ம் சிக்கன் நல்லா போடுறதுனால சிக்கன் போட்டுப்போம். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு அரை அரை கிலோ வாங்க. இது
ம்
மசாலா டேஸ்ட் எல்லாமே வந்து சிக்கன் நல்லா ஏறினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கலரெல்லாம் போ கேசரி கலரெல்லாம் போடக்கூடாது.
பரவாயில்ல, கொஞ்சமாக போடு.
கொஞ்சமாக சிக்கன் மசாலா லைட்டாக போட்டுப்போம். ஏன்
சரியான ரெசிபியாக இருக்கே, அதனால்
கலர் லைட்டாக போட்டு நீ இல்லை கதெல்லாம் அடிக்காத.
ஏதோ பிரியாணின்னு ஒன்று கொடுத்தா போதும், சாப்பிடுவோம்.
அம்மா டென்ஷன் ஏற்றாத அம்மா.
சூப்பராக இருக்குன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அதுக்கப்புறம் புதினா கொஞ்சமாக போட்டுப்போம். அந்த மேலே
புதினா போட்டியா? புதினாவை போட்டு மசாலாலாம் போட்டு கிண்டி அடுத்தது தயிர் இப்போ போடுவேன்.
தயிர் போடணும், இருங்க. இது
ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் பிரியாணி செம்மையாக இருக்கும் போலயே. நான் பார்க்கவே நல்லா இருக்குது.
சரி,
வாசனை கம கமக்குது.
அப்படியா?
எஸ்,
சரி, இந்த பூ பட்டை கிராம்பு போட்ட அதை பூ இதெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் போடல. இருந்தால் தானே போடுறதுக்குன்றியா?
அதெல்லாம் வீட்டில் இல்லையே, நீ தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கலையே. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த அதவே செய்ய வேண்டியதான்.
இருக்கிறத வச்சு ஒரு பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக எதிர்பார்க்க தேவையில்ல. நெய்லாம் ஊற்றலையா? நெய் வேணும் வச்சுக்கிறேனே.
நெய்யெல்லாம் யாரும் ஊற்ற மாட்டாங்க போ பிரியாணி.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
நெய் வாடை பிடிக்காது உங்களுக்கு. ஆனால் எனக்கு பிடிக்கும், அபிக்கு பிடிக்கும். ஆனால் போட மாட்டேன். சரி, தயிர் ஒரு ஒரு கிலோ ஊற்றலாமா?
தயிர் கொஞ்சம் ஒரு கிலோ இல்லை லூசு,
ஒரு பத்துக்கு பத்து எம்எல், ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றிருப்பியா?
கொஞ்சமாக ஒரு லைட்டாக. ஆமாம்.
இது நூறு எம்எல் இருக்கும் போலே. சரி விடு, எவ்வளோ ஒன்று ஊற்றிட்டேன். சரியான பிரியாணி இன்னைக்கு சாப்பிட போகிறோம் சூப்பராக.
ம்
போ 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 போ.
இது நல்லா நான் மூடி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் மசாலா கண்ணில் ஊற்றட்டும், கொதிக்கட்டும்.
கத்திரி கொடுத்துருங்க.
கத்திரிக்கோல் அங்கே இருக்கு பாரு சைடில்.
பார்த்தீங்களான்னா மசாலா மஸ்
கறி நல்லா மசாலா ஏறட்டும், வெயிட் பண்ணு கொஞ்ச நேரம்.
அப்பா நானே நான் கவர் கொடுக்குறேன்.
நல்லா கறி வெந்து நல்லா மசாலா அப்படியே கறியில் ஏறினா தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பசி தாங்க முடியல, டைம் மூணு மணி ஆயிடுச்சு.
ம் தான்.
கார்ன் சாப்பிட்றீங்களா?
ஆமாம் ஆமாம், பசிக்குது பயங்கரமாக.
ஸ்வீட் கார்ன் இது நல்லா இருக்கும் அந்த கார்ன் சாப்பிட்றதுக்கு. தண்ணி எவ்வளோ ஊற்றுற? ஊற்று ஊற்று ஊற்று.
நாலு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன்.
எட்டு டம்ளர்.
எஸ்,
பல பலன்னு வருமா, கொல கொலன்னு வருமா?
வியாபாரம் பார்த்துப்போம்.
ஐயோ கடவுளே, ஏதோ குத்து மதிப்பாக பிரியாணி செய்கிறாங்க கடவுளே, எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பார்க்குறோம். சரி ஓகே, அப்புறம் தண்ணி ஊற்றியாச்சு. அப்புறம் என்ன டக்குன்னு சொல்ல.
அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரணும்.
கொதிச்சு வந்தோடனே
நல்லா கொதிச்சு வந்த உடனே அரிசி போடலாம்.
உப்பு ஏறி இருக்குமா?
லெமன் கொஞ்சம் லைட்டாக புழிஞ்சு லைட்டாக.
லைட்டாக லெமன் போட்டுட்டு.
அதுக்கப்புறம் கொதிச்சு வந்தோடனே அரிசி போட்டுப்போம். ஓகேங்களா? வச்சு மூ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு.
சரி சரி, அடுத்து அடுத்தது கொச்சிச்சா இல்லையா?
போந்த மலையில தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்க வேண்டியதான்.
அப்புறம் என்ன பண்ணுவ?
அப்புறம் குக்கர் வச்சு மூட வேண்டியதான்ப்பா.
ஆ, மூடிட்டு
ம் மூடிட்டு விசில் வந்த பின்னால் சாப்பிட வேண்டியதான். சிக்கன்
எத்தனை விசில் விடுவ?
நல்லா அரிசி ஊற வச்சு போட்டால் ஒரு விசில் தான் விடணும். ஊற வைக்காம போட்டால் ஒரு ரெண்டு விசில் விடுவேன்.
ஓஹோ, உங்கள் அரிசி என்ன அரிசி? எங்கேருந்து வாங்குனீங்க?
வீட்டிலேருந்து என்னண்டு
எந்த வீட்டில்? வீட்டிலே விளைஞ்சி வீட்டிலேருந்தே எட்டுன்னு வந்துட்டியா?
ம் கென்லி அரிசி
கென்லியில் வேற விளைஞ்சது தான் எல்லா அரிசியுமே, கென்லி அரிசி தான்.
அம்மா வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஊரில்
பார்சல் சர்வீஸில் போட்டாச்சு.
போட்டாச்சு, வந்தாச்சு, எடுத்தாச்சு, பிரியாணி செஞ்சாச்சு.
ம் பிரியாணி அந் அந்த அரிசியில் எப்படி இருக்கோ பார்ப்போம்.
இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஓகேங்களா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. பிரியாணி எப்படி இருக்கோ பார்த்துடலாம். ஓகே, வரேன்.
வரேன். குக்கர் போட போகிறீங்க, மூடி போடுறீங்க. மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் பிரியாணி ரெடியாக ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம் friends. Okay friends.
Okay friends, அது வந்தாச்சு. விசில் வந்துட்டு ரெண்டு விசில் விட்டேன். அது விசில் போன பின்னால் அதுக்கப்புறம் சாப்பிடுவோம்.
லிஷா, பிரியாணி சாப்பிட்ற ஐடியா இல்லையா?
ஆ
ம் ரெண்டு பேருக்கா?
இருக்குது.
தயவு செஞ்சு பிரியாணி சாப்பிட்றதுக்கு வயிற்ற காலியாக வைடா டக்குன்னு.
எனக்கு பிரியாணி பிடிக்காது.
ம், அது பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதா?
அது சாப்பாடு தின்னாத பையன்
உனக்கு பிடிக்கும்ல, போய் சாப்பாடு சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாம்.
அப்பா எனக்கு கொஞ்சோண்டு போடு,
காண அப்புறமா சாப்பிடுவ. வச்சிரு, ஓடு ஓடு ஓடு. ம்
அது கொஞ்சோண்டு மாமே.
கொஞ்சோண்டு போடு.
சரி போ. அது கொஞ்சோண்டு அம்மா செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுக்கிறாங்க இன்னைக்கு.
எனக்கு கொஞ்சம்.
அம்மா செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுக்கிறாங்க இன்னைக்கு. சாப்பிடுவ நீ நிறைய, அதனால் எடுத்துன்னு போய் வச்சிரு. ஓடு ஓடு ஓடு. ஆ okay okay. Hi friends, biryani ready ஆகுது.
ஐயோ ஐயோ,
இறக்கு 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 இறக்கு.
கம்முன்னு எந்த சொல்லடாடே, எப்படி இருக்கு? அம்மா டைட்டா இருக்கு குக்கர் மூடி.
ஆ அடடடடடடா, என்னடா இது, வேற லெவல் ரெடி ஆயிடுச்சா?
அப்பா கை சுட்டுக்குச்சு. இதாக இருக்குது பாரு, உதிரியா இருக்குது, நல்லா இருக்கு.
கடையில மாதிரி இருக்கு.
கடை பிரியாணி மாதிரியே இருக்குல்ல.
அம்மா என் ஃப்ரெண்டுங்க பட்டாசு அடிக்கிறாங்க.
சரி அடிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே,
என்னை பார்த்து கிண்டல் பண்ண தக்காளி சோறுனிட்டு எவ்வளோ அழகா செஞ்சு வச்சுருக்கிற பிரியாணி.
தட்டில் போடு. டேஸ்ட் எப்படி சாப்பிட்டு பார்க்கணும் முதல்ல, இரு.
ம்
நான் சீக்கிரம் சாப்பிடுவேன்.
ஓ கம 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 பிரியாணி.
நல்லா இருக்குடே, டேஸ்டா இருக்குடா.
அது கூட
ஏன் உனக்கே நம்பிக்கை இல்லையா நான் செஞ்சதா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு?
ஆமா, நீ தான் வந்து தக்காளி சோறு அது இதுன்னு சொல்லிட்டு தானே இருந்த. இப்போ எவ்வளோ டேஸ்டா இருக்கு.
பாலை கட்டக்குள்ள தேய்ச்சிருக்கிறான்.
ம் டேஸ்ட் எப்படி இருக்குங்க?
ம் இப்போ தான் ஆனே பண்ணிட்டியா?
எப்படி இருக்கு டேஸ்ட்? நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குது.
வேறு லெவல் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஏ
எல்லாமே லிமிட்டாக மிஸ் மசாலாலாம் கரெக்டாக லிமிட்டாக அழகாக டேஸ்ட் நல்லாயிருக்கு. இந்த ஹோட்டல் ஹோட்டலில் விடவே நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறியா?
நல்லா இருக்குங்க. ம் ஏ லூசு மென்டல், போய் தலை எங்கடா, நீ சொல்லாத.
ம் ம்
ம் சொல்லுங்க, எப்படி இருக்குங்க டேஸ்ட்டு?
இரு, கறியில் மசாலா எப்படி ஏறிக்கு?
ஏய்
கறியில் அந்த அளவுக்கு மசாலா ஏறலப்பா.
ஏறலையா?
ம்
ம்
ம் ஓகே தான், நல்லா இருக்கு. ஆனால் கடை பிரியாணி விட நல்லா தான் இருக்கு.
அது வீட்டு அரிசியில் அரிசி கடையில் கடையில் வாங்கல ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அரிசி சூப்பர், வேறு லெவல், செம்ம டேஸ்ட் இந்த அரிசி.
இது வந்து நல்லாயிருக்கும். எப்படின்னா பிரி சில பேர் வந்து பிரியாணி அரிசி வாங்கி சமைப்பாங்க. நம்மலாம் கென்னில் வீட்டில் மருந்து போடாமல் விலைக்கு வாங்கல.
மருந்து இல்லை, மருந்து போடுறதெல்லாம் யூரியா யூரியாலாம் போடுறாங்க, அதெல்லாம் இல்லை.
ம் ஆ
விளைஞ்ச அரிசி இந்த டேரெக்டாக நெல்லில் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்த வாங்கின அந்த அரிசி, அதனால சூப்பராக இருக்கும் டேஸ்ட் இது.
ம் ம் அப்படிங்களா?
ம் ம்
Okay okay friends,
Okay friend, என்ன சாப்பாடு இன்னைக்கு சண்டே, என்ன ஸ்பெஷல்னு எல்லாரும் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay bye, next மாற்றலாம்.
okay okay friends, bye. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி Sunday special எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி செஞ்சியாச்சு. இதை சாப்பிட்றாங்க பாருங்க. எங்கள் சேனல் யார் யாருக்கு பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.